நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, குரு வக்ர நிவர்த்தி. பொதுவாக யாராக இருந்தாலும் ரொம்ப அந்யோன்யமான ஒரு தம்பதியாக கூட இருப்பாங்க, க்ளோஸாக அப்படி இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்படிப்பட்ட தம்பதிகளுக்குள்ள கூட கடந்த ஒரு 5-6 மாதங்களில் நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும். இது எடுத்த உடனே நான் ஏன் அந்த கப்புள்ஸ் தம்பதிகளை சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டுக்கார புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சுட்டு அப்படி நடந்துக்க கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள கூட ஒரு பிரிவுகள், ஒரு சின்ன மன கருத்து வேறுபாடுகள் அப்படிலாம் ஏற்பட்டிருக்கும். அப்போ நார்மலாக ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும், இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ, ரிஷபத்தில் இப்போ குரு பகவான் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். ரிஷப ராசியெல்லாம் போட்டு வதைக்கிறார். அதோடு மட்டுமல்ல, 12 ராசிக்குமே இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ அதிலிருந்து ஒத மேலே ஒத, அடி மேலே அடி, திரும்பி பார்க்கறதுக்குள்ளே எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அப்போ இந்த குரு எப்போ வக்ரம் அடைந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும், உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு. அது வீடானாலும், குடும்பமானாலும், ஜாப் ஆனாலும், ஃபேமிலி ஆனாலும், பிஸ்னஸ் ஆனாலும், அரசியல் ஆனாலும், மெயினாக அரசியல் குடும்பங்கள். அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு சொன்னால், முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியோடு, பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி சாயந்தரம் அல்லது ஒரு மதியானம் ஒரு 12 மணிக்கெல்லாம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். நான் இன்னொரு சப்ஜெக்டையும் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது, இப்போ ஜாதகம் ஜோதிடம் என்பது என்ன, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுப்பா, இந்த கஷ்டத்துலேருந்து நீ தப்பிச்சுக்கோ, இதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு செலவு பண்ணு, அது பரிகாரமாக பண்ணுறியோ தானமாக பண்ணுறியோ மனமும் வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிக்கையாக செய்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அவளை போடா நீ இது இது இதெல்லாம் சொன்னால் நம்ம கேட்டுடணுமா, சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போது இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தால் உங்களுக்குன்னு இல்லைங்க, உலகத்துக்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே, இந்த பூமி பந்திற்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்யும்.
சார், இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் இன்றைக்கி இருக்கிற பிளானட்ஸுடைய அந்த பொசிஷனில் குரு மட்டும்தான் சார் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு. ஆனால் அந்த குருவே வக்ரமானதால தான் சார் எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. எப்போ ஆரம்பிச்சு? புரட்டாசி மாதம் ஆரம்பித்த விஷயம் இது, செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த விஷயம் இது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி. பிப்ரவரி 5ஆம் தேதியோடு இது முடியுது. அப்போ 5 மாதங்கள், ஏறக்குறைய 150 நாட்கள், அரை வருஷம். இந்த பிரபஞ்சத்திற்கே எல்லாமே மாறுபட்ட விஷயங்களாக நடந்து விட்டது. ஸோ கவலை வேண்டாம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், பலதரப்பட்ட மாறுபட்ட மாறுதலான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு, அல்லது எதெல்லாம் உங்களுக்கு தவறாக நடந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய திரும்பவும் பழைய சூழ்நிலை, திரும்பவும் பழைய வாழ்க்கை, திரும்பவும் மீண்டு எழுந்து நிமிர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நேரம். அப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி, அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னா இந்த குருவே பெயர்ச்சி அடைய போகிறார். குருவே பயிற்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போக போகிறார். அதுக்கப்புறம் அதிச்சாரம்னு கடகத்துக்கு போக போகிறார். ஸோ இந்த குருவை வச்சு தான் இந்த வருஷமே உங்களுக்கு ஓடப்போகுது. ஸோ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வேல்யூபிளாகவும் தொகுத்து பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, எல்லாருமே இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி நிவர்த்தின்னு சொல்கிறாங்களே, அத்தனை பாதிப்புகளும் எங்கே அதிகமாக நடந்திருக்கு அப்படின்னா ரிஷபராசியில் தான் நடந்திருக்கு. நீண்ட நாள் நண்பர்கள் கூட லாங் டைம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. அப்போ நீண்ட நாள் உறவுகள் சார், அது பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு உதவும் மனப்பான்மை உடையவர்களாக இருக்கலாம். வணிகா ரிஷபராசி அன்பர் சொல்கிறார், சார் எனக்கெல்லாம் ஏதாவது ஒன்றா ஒரு தாசம் முன்னாடி வந்து நிற்பார், 56 வயசாகுது சார், திடீர்னு கேன்சர் வந்து இறந்து போயிட்டார். அப்போ பாருங்கள், இந்த வக்ர காலத்தில் நான் சொன்ன அந்த கடந்த 150 நாட்களில் இந்த ரிஷபராசியை ஒரு வழி பண்ணிகிட்ருக்கோம் சார். எத்தனை பிஸ்னஸ்மேன், எனக்கு தீபாவளி பிஸ்னஸ் சுத்தமாக கிடையாது, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக சொல்கிறாங்க, தீபாவளி பிஸ்னஸே இல்லை சார், சுத்தமாகவே பிஸ்னஸ் இல்லை சார், எல்லாம் ஆன்லைன் போயிடுச்சு. மளிகை கடைக்காரன்லேருந்து பூக்கடைக்காரன்லேருந்து எல்லாரும் புலம்புறாங்க, எங்கே போச்சு தொழில் அமைப்பு, எங்கே போச்சு குரு வக்ரம். அப்போ அந்த மாதிரி தொழில் அமைப்புகளில் எல்லாம் கஷ்டப்படக்கூடிய எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இதோ உங்களுக்கான ஒரு நல்ல நேரம் வருகிறது.
இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ரெண்டு விதமாக நல்லது நடக்க போகுது. உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாணவ செல்வங்களாக இருந்தாலும் காதல், நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருங்க. முதல்ல இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்க போகுது. அந்த ரிலாக்ஸேஷன் எதுக்கான ரிலாக்ஸேஷன்னா, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களிலிருந்து விடுதலை. இது இல்லைங்க, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களிலிருந்து விடுதலை. அதன் பிறகு மே மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு முழுமையான விடுதலை. இந்த மே மாதம் 15 தேதியிலிருந்து ரிஷபராசி அன்பர்களை கையிலே பிடிக்க முடியாது. ஆமாம், நிச்சயமாக ரிஷபராசி அன்பர்களே, ஏன்னா உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன, நீங்கள் எவ்வளோ சிரமப்படுறீங்க தொழில் அமைப்புகளில், வியாபாரங்களில், வேலை வாய்ப்புகளில், வேலை செய்கிற இடத்துல எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இது எல்லாமே என்னால் உணர முடியும். அப்போ அந்த கணக்கெல்லாம் போட்டு பார்த்தா தானே நம்மளால் பலன் சொல்லவே முடியும் இல்லையா? அப்படி பார்க்கின்ற பொழுது ரிஷபராசி என்பர்களே, இரண்டு விதமாக உங்களுக்கு நன்மை நடக்கும். ஒன்று பிப்ரவரி 5, இன்னொன்று மே மாதம் 15. அப்போ மே மாதத்தை தாண்டியாச்சுன்னு சொன்னாக்கா ரிஷபராசி முழுவதுமே ஃப்ரீ தான். இதற்கு இடைப்பட்ட காலத்தில் சாமி ரொம்ப அர்ஜென்ட்டு, நான் உங்கள் பதிவு பார்த்தேன், ரொம்ப அர்ஜென்ட்டு சாமி, எனக்கு இது எப்படியாவது இம்மீடியட்டாக கிளியர் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா ஒரு அர்ஜென்ட் சாமி என்னை நீங்கள் காப்பாற்றணும் சாமி, கொஞ்சம் காப்பாற்றுங்க சாமி, அந்த மாதிரி சொல்லுங்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு கூட இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வந்துடுத்துனா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சும்மா ஓரலாக ஃபோனில் பேசுகிற அந்த கதை பேசுகிற விஷயமே இல்லை, ரொம்ப சின்சியராக. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நிச்சயமாக இப்போ எதோ தசாபுத்தி நடக்குது, இப்போ என்ன கோச்சாரங்கள் இருக்குது, அதுக்கு நாம் என்ன செய்ய முடியும், எந்த மாதிரியான வழிபாடுகள் அப்படிங்கிறத அறிந்து அந்த வழிபாடுகளை செய்வீர்களேயானால் நிச்சயமாக வெற்றி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு, வெற்றி வாய்ப்பு உங்களை நெருங்கி வருகிறது எனதருமை ரிஷபராசி நேயர்களே. அதே போல் வராத பணங்காசுகள் வந்து சேரும். மெயினாக பிஸ்னஸ் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். எதிர்பாராத விபத்துக்கள், நிறைய அன்பர்களுக்கு எதிர்பாராத விபத்துக்கள். விபத்துக்கள்னால் ஆக்சிடெண்ட் கிடையாது, அதுவும் வச்சுப்போம். வண்டியில் போகிறது, திடீர்னு அடிபடுறது, இல்லை திடீர்னு ஒருத்தருக்கு ஒரு பெரிய நோய்கள் வந்து தாக்கி அவங்க வாழ்க்கையை நிலைகுலைய செய்வது, இதெல்லாம் விபத்துக்கள் தான். அதோடு மட்டுமல்ல, திடீர்னு ஒரு அவப்பெயர் ஏற்படுவது, திடீர்னு ஒரு வம்பு வழக்கு ஏற்படுவது, திடீர்னு ஒரு போலீஸ் கேஸ் அமைவது, அல்லது ஒரு ஐடி ரைடு, அதை போல் திடீர்னு இதெல்லாம் விபத்துக்கள்னு பேர். நார்மலாக போயிட்டுருக்கோம், சந்தோஷமாக இருந்துட்டு இருப்பீங்க, திடீர்னு அந்த வாழ்க்கையை புரட்டி போட்டுடும். அது ஒரு மிகப்பெரிய லாஸ் ஏற்பட்டு விடும். அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் அந்த பிறப்பு ஜாதகம். அதுதான் பலமுறை சொல்வது உண்டு. கவனமாக இருங்க, கவனமாக இருங்க அப்படின்னா நான் பலமுறை உங்களுக்கு இப்போ என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே தெரியும், எச்சரிக்கையாக சொல்வது. அப்போ அந்த மாதிரி விபத்து ஜாதகங்களாக உங்களுடைய ஜாதகம் இருந்தாலும் கவலை வேண்டாம். ரிஷப ராசி அன்பர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி உங்களுக்கு நன்மையை செய்யும். அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம், மெயினாக ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால், உடல்நிலை ஆரோக்கியம் இருக்குமே ஆனால், அந்த உடல்நிலை ஆரோக்கியத்தில் கூட மிக சிறப்பான எதிர்காலம் அமையும். நல்ல ஆரோக்கியம் இருக்கும், கவலைப்படாதீங்க. நிறைய நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த கிட்னி ஃபெயிலியர் பார்க்குறோம், கேன்சர்ஸ் பார்க்குறோம், அப்படி இல்லைன்னா ஆர்கன்ஸ் ஃபெயிலியர் பார்க்குறோம். அந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருந்தால் கூட அந்த உடல்நிலை ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எனதருமை ரிஷபராசி நேயர்களே, நல்ல மருத்துவம், நல்ல மருந்து இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக அதே போல் இந்த ஆட்டிசம் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் சின்ன சின்ன குழந்தைகளுக்கே அப்படி அமைஞ்சு போயிடும். டக்குன்னு பேச்சு வராமல் இருக்குது. ஒரு 3 வயசாது, 4 வயசாது, இன்னும் குழந்தை பேச மாட்டேங்குது சாமி, பேச்சுவார்த்தை வராமல் இருக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம், சாப்பிடாமல் இருக்கலாம், செரிக்காமல் இருக்கலாம், இல்லை சம்திங் அந்த ஆக்ஷன்ஸ் ரியாக்ஷன்ஸ் அது வந்து கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கலாம், டிஃபிகல்ட் இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட எளிய முறையில் பரிகாரங்களை செய்வீர்களே ஆனால் அதுவும் உங்களுக்கு கை கொடுக்கும். குழந்தைகளும் சிறப்பாக இருப்பார்கள். எனதருமை ரிஷப ராசி அன்பர்களே, ஸோ நிறைய விஷயம் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி பொதுவாக எல்லாருக்கும் நல்லது நடக்க போகுது, அது ஓகே. இது இல்லாமல் உங்களுக்கு என்ன வேண்டும், எனக்கு இது சரியாகுமா, அப்படி இல்லைன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு இது சரி பண்ணி கொடுங்க அப்படின்ற ஒரு கமாண்டோட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.